அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட KVK கிருஷி விக்யான் கேந்திரா வேளாண் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் பற்றி நாம் இந்த காணொளி காட்சி மூலம் பார்க்க இருக்கிறோம். இந்தியா முழுவதும் எழுநூற்றி முப்பத்தி ஒரு KVK உள்ளன. தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் ஒன்று அல்லது இரண்டு KVK அமைக்கப்பட்டுள்ளது. அந்தந்த பகுதி சார்ந்த, மாவட்டம் சார்ந்த பயிர், நீர்நிலை, வானிலை ஆகியவற்றை கண்டறிந்து அதற்கேற்ப ஆராய்ச்சி முறைகளை மேற்கொள்வதே KVK திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள மண் வளத்தை, வெப்பநிலையை அறிந்து அதற்கு ஏற்ப பயிர்கள், பண்ணைகள், கால்நடை வளர்ச்சி போன்றவற்றை விவசாயிகளுக்கு அறிவுரை வழங்குகிறது. ஆராய்ச்சி மட்டுமில்லாமல் ஒவ்வொரு கேவிகேகளிலும் வேளாண் அறிவியல் முறை மற்றும் வேளாண் தொழில்நுட்ப பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இங்கு கொடுக்கப்படும் அனைத்து பயிற்சிகளும் மத்திய அரசு நிதியுதவியுடன் இலவசமாக வழங்கப்படுகிறது. பயிர் சாகுபடி மற்றும் பண்ணை சார்ந்த பயிற்சிகள் மட்டுமில்லாமல் மதிப்பு கூட்டுதல், சந்தைப்படுத்துதல் போன்றவற்றிற்கான பயிற்சிகளும் இங்கு நடைபெறுகிறது. மேலும் எவ்வாறு மதிப்பு கூட்டல் செய்வது, அதற்கான தொழில்நுட்பங்கள், வேளாண் கருவிகள் பற்றி பயிற்சி அளிக்கப்படுகிறது. பண்ணை ஆராய்ச்சி திட்டங்கள் என்று சொல்லக்கூடிய ஆன் ஃபார்ம் டெஸ்டிங் இங்கு மேற்கொள்ளப்படுகின்றது. மத்திய வேளாண்மை பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய ICAR மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கொண்டு வரும் புதிய தொழில்நுட்பங்களையும் புதிய விதை வகைகளையும் KVK மூலம் விவசாயிகளின் நிலத்திற்கு நேரடியாக சென்று செயல் விளக்கம் அளிக்கப்பட்டு வருகின்றது. பயிற்சிகளில் முக்கியமாக விவசாயிகள் மற்றும் விவசாய பெண்களுக்கு அளிக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கு வேளாண் சார்ந்த தொழில் மேம்பாட்டு பயிற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பயிர் சாகுபடி, கால்நடை வளர்ச்சி, மண்புழு வளர்ப்பு, அசோலா தயாரிப்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் இலவச பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் KVK இருக்கிறது என்று அதற்கான முகவரியை இந்த காணொளியில் கொடுத்துள்ளோம். மேலும் KVK பற்றி பல்வேறு தகவலை தெரிந்து கொள்வதற்கு K V K dot I C A R dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு விவசாயிகளும், பெண்களும், இளைஞர்களும் மத்திய அரசு உடைய KVK மூலம் பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.